கூடாது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மாபெரும் இறுதி சுற்றான பெரிய குதிரைக்கான பந்தயம் நடைபெற உள்ளது.
எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும்.
துவங்க இருக்கிறது. மோகனூர் ஒன்றிய திராவிட தமிழர் திருநாளை சிறப்பிக்கும் வகையில் காலையிலிருந்து இறுதி வரை போட்டிகள் நடைபெற்ற முதல் போட்டியாக பெரிய குதிரைக்கான பந்தயம் பந்தயம் தொடங்க இருப்பதற்கு இதனை வானிலை
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க எல்லாரும்.
பார்வையாளர்கள் கொஞ்சம் உள்ள வாங்க.
ஓரமா இருங்க.
தம்பி,
எல்லாரும் பார்வையாளர்கள் ஓரமா வந்தாதான் கொடியை எல்லாரும்.
மழை அமைதியா வைங்க.
எந்த வண்டி வண்டிக்கு பின்னாடி போகாதீங்க. இருசக்கர வாகனங்கள் என்ன?
அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஏங்க ரோடு ஓரமா நிக்கிறவங்க உள்ள தள்ளி நில்லுங்க. தள்ளி நில்லு தம்பி. முடையில
ஏ தம்பி, ஏ ஓரமா வாப்பா. ஏ ஓரமா ஓரமா வா. ஏ ஓரமா ஓரமா வாப்பா. ஏய் தம்பி,
முதல் குதிரை வந்து கொண்டிருப்பது. பாப்பா உள்ள வந்து எடுங்கள. நம்பர் நவீன் பிரதர்ஸ் மூணாவது பரிசு. என்ன நம்பர்? ஐந்து. ஐந்து நாலாவது பரிசு. ஐந்து நாலாவது பரிசு. மூன்று ஆறு மூணா மூணாவது டோக்கன் நாலு நாலாம் நம்பர் போட்டது மூணாவது பரிசு. ராஜகாளியம்மன் துணை சாதிக் பாய் நினைவாக பேட்டை யுவராஜ். ரைட், நன்றி. இதுவரை காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இந்த பந்தய போட்டிகளை கண்டு ரசித்த பொதுமக்களுக்கும் கழக தோழர்களுக்கும் உடனிருந்து உதவிய அத்தனை கழக நவீன் அவர்கள் கிருஷ்ணாபுரம், பிரவீன் கார்த்திகைப்பட்டி, மிதுன் கார்த்திகைப்பட்டி மூன்று நபர்களும் இங்கே மேடைக்கு முன்பு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் காலையில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினரும் நமது நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவினுடைய தலைவருமான அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை விழா குழுவின் சார்பிலும் ஒன்றிய பேரூர் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பிலும் ஒன்றிய பேரூர் இளைஞரணி சார்பிலும் அன்போடு வருக வருக என அன்போடு வருது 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 இந்த வந்துட்டு இருக்காங்க. பாரத் பஸ்கன் சிவானி சிவானிகா இரண்டாம் பரிசுக்கான ரூபாய் இருபதாயிரத்தி நாற்பத்தி எட்டை பெறுபவர்கள். வட்டப்பாறை துணை முனியப்பன் மூன்றாம் பரிசுக்கான ரூபாய் பதினைந்தாயிரத்தை பெறுவார். கவர் கொடுப்பா. உங்க பேர் என்ன தம்பி? நீ கோப்பை கொடுப்பா, நீ வச்சிருந்தா கொண்டுட்டு வரேன். கேட்க கொடு. இரண்டாம் பரிசு கவர் கொடுத்து கவர் கொடு. ஏங்க இரண்டாம் பரிசு கவர் வாங்கி. நான்காம் பரிசு ஏங்க முதல் பரிசுக்காரர் வந்துட்டீங்க வாங்க. நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு. எட்டாயிரத்தி நாற்பது உட்காரு. ரொக்க பரிசாக எட்டாயிரத்தி நாற்பத்தி எட்டும் கோப்பையும் வழங்கப்படுகிறது. ஏங்க முதல் பரிசு வர்றீங்களா என்னங்க? முதல் பரிசு சின்ன குதிரை முதல் பரிசு இருபதாயிரத்தி நாற்பத்தி எட்டு பரிசும். ரெண்டாவது குளித்தலையை சேர்ந்த பேரளம்மன் துணை எம் ஆர் நிமிலன். இருங்க இருங்க.
தற்போது பெரிய குதிரைக்கான பரிசு இருபத்தி ஐயாயிரத்தி நாற்பத்தி எட்டும் கோப்பை. முதல் கரி பரிசுக்கான கோப்பையினை நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும்.
மறுபடியும் சொல்லுண்ணா, மறுபடியும் சொல்லுண்ணா, மறுபடியும் சொல்லுங்க.
என்ன முதல் பரிசினை கரூரை சேர்ந்த பாரத் பஸ் கம்பெனி வீரமணி துணை, வீரமணி ஆண்டவர் துணை இருபத்தி ஐயாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் பரிசாகவும் கோப்பையும் வென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளும் விழாக்குழு சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து சிறிது சிறிய குதிரைக்கான இரண்டாம் பரிசு பதினைந்தாயிரத்தி நாற்பத்தி எட்டும் கோப்பையும். இரண்டாம் பரிசு சிறிய குதிரைக்கான இரண்டாம் பரிசு பெறுபவர்கள் வைரவேல் வீரமணி ஆண்டவர் துணை எஸ்பிஎம் பிரதர்ஸ் கரூர். நன்றி, வணக்கம். அடுத்தது மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி நாற்பத்தி எட்டும் சுழற் கோப்பையும். சிறிய குதிரைக்கான மூன்றாம் பரிசு கோப்பையும். நான்காம் பரிசு பெரிய காண்டியம்மன் துணை குளித்தலை சாமி பெரிய காண்டியம்மன் துணை குளித்தலை சங்கர் பாய்ஸ் தம்பி வாங்க. நான்காம் பரிசு நாகேந்திரன் போட்டோவில் தெரியணுமில்ல, அதனால உட்கார வச்சு தான் நான். அடுத்தது இரண்டாவது பரிசு மா எது இது மாரியம்மன்.
சூப்பர் ஸ்டார் ஆறு படையப்பா ரஜினி.
இது முதல் ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் பரிசு அவரு. ரெண்டாவது Dubai star super star Mariamman Pidari Azhagunachiamman Rajini வாங்க.
Super star ஆறு படையப்பா ரஜினி. ஆமா, இங்க பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வேணாண்ணா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
முசிறி ஐத்தலம்மன் துணை தீபா உமையாள்புரத்தை வாங்கிக்கங்க. கோப்பையும் பரிசும். நான்காம் பரிசு பெரிய காண்டியம்மன் துணை.
மாமா, அங்க இங்க இருக்கேன், கப்பு கொடுங்க.
கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன் இருப்பு படையின் வழியில் வந்து திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. இருப்பு படையின் வழியில் வந்த தங்குதி திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.